ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களை நான் ஒன்று ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோஸை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுமே பாருங்கள், ஓகேவா? ஆக்சுவலாக அந்த சொந்த பந்தங்கள்கிட்ட மட்டும் நம்ம வந்து எப்படி சொல்ல, சொந்த பந்தங்கள் நம்மளுக்கு எவ்வளோக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து சந்தோஷத்தை தர முடியுதோ அவ்வளோக்குள்ளே நம்மளுக்கு வந்து கஷ்டத்தையும் தர முடியும். ஸோ எதாக இருந்தாலும் ஒரு அளவோடு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு பாடமாக ஒரு சில நாட்களில் வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி இருந்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து ஊருக்கு வந்து திருவிழா நடக்குது. ஸோ இது வந்து ஊருக்கு போகிறதுக்கு 1 டேஸ் முன்னாடி எடுத்த வீடியோ. எப்போவுமே ஊருக்கு போகும்போது வந்து பிரிட்ஜு, ஏன்னா 1 வீக் ஊரில் ஸ்டே பண்ணுறதுனால பிரிட்ஜை வந்து அப்படியே வச்சுட்டு போக மாட்டேன். ஒரு 2 டேஸ் இருந்தால் பிரிட்ஜை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். அதனால் வந்து பிரிட்ஜை ஃபுல்லுமே க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா பொருளுமே வெளியில் எடுத்து வச்சுருந்தேன். பசங்களுக்கு வேறு லீவ் விட்டுட்டாங்க. ஸோ எனக்கு வந்து அவங்கள மேனேஜ் பண்ணிவிட்டு வேலை பார்க்க ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. பட் வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். அதனால் ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா பொருளையுமே ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா உள்ளே வந்து தொடச்சி எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு லிக்யூட்லாம் வச்சு பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே உள்ளதையுமே நான் நல்லாவே வாஷ் பண்ணிடுவேன். சோப்பு எல்லாமே போட்டு நல்லாவே வாஷ் பண்ணிட்டு தான் வைப்பேன். அதுக்கப்புறமா வச்சு எல்லா பொருளுமே உள்ளே வைப்போம்னு சொல்லி எல்லாமே எடுத்து நான் உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா வந்து இது வியாழக்கிழமை எடுத்த வீடியோ, வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் ஊருக்கு கிளம்பணும் அப்படின்ட்டு பிளானு. ஸோ அதனால் இப்போ இருக்கிறதுக்கு பால் அது இதுன்னு இருந்துச்சு, கெட்டு போயிடக்கூடாதுங்கிறனால நான் எல்லாமே கழுவிட்டு உள்ளே வச்சுட்டேன். ஊருக்கு போகிறப்போ வந்து எல்லா திங்ஸையுமே பால்லாம் எதுவும் வச்சுக்க மாட்டேன். பட் வந்து இந்த கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரி மாவு ஐட்டங்கள்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருப்பேன். ஏன்னா பூச்சி விழுந்துரும்ன்ட்டு. அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சரி 1 வீக் தானே, அதனால் எல்லாமே வெளியில் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜை வந்து உள்ள பொருள்லாம் வெளியில் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு போனாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து அந்த பூஞ்சை மாதிரி பிளாக் கலரில் ஒரு மாதிரி பிடிக்கும். அது வந்து ஒரு மாதிரி நம்ம ஒரு 1 வீக் கழித்து வந்தோம்னா ஃப்ரிட்ஜு திறந்து அவ்வளோ ஸ்மெல் வரும். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி எல்லாமே வெளியில் எடுத்து வச்சுட்டு தான் போவேன். மோஸ்ட்லி ப்ளக்லாம் ஒரு இப்படி ஓப்பனில் ஃப்ரீயாக வச்ச மாதிரி வச்சுட்டு போயிடுவேன். நான் தப்பாக கரெக்டானு தெரியாது. ஸோ நான் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி தான் வியாழக்கிழமை போச்சு எனக்கு டே. அப்புறம் பேக் பண்ணுற வேலை அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. பேக் பண்ணுற வேலை எல்லாமே பசங்களோட சேர்ந்து அவங்களோட போராடி கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியது. அப்படியே கிச்சனையும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி இந்த டே போயிடுச்சு. இது நெக்ஸ்ட் டே வெள்ளிக்கிழமை வந்து வேலை பார்க்குற பசங்களுக்கும் 2 டேஸும் 2 டைம்ஸும் சமையல் வந்து சாப்பாடு செஞ்சிட சொன்னாங்களா. ஸோ அதனால் சிக்கன் எடுத்துட்டோம். சிக்கன் எடுத்துகிட்டு மத்தியானத்துக்கும் சிக்கன் குழம்பு வச்சுட்டோம். பட் பசங்களுக்கும் ராத்திரிக்கு சிக்கன் குழம்புனா கூட்டு கொடுக்கணும், அதை வச்சு சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் சிக்கன் குழம்பே வச்சுட்டேன் அன்றைக்கி ராத்திரிக்கு பசங்களுக்கும் சாப்பாடு வந்து வேலை பார்க்குற பசங்களுக்கு கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நான் அது என்னமோ தெரில, நம்மளுக்கும் அந்த ஊருக்கு போகும்போதும் ஒரு ராசி ஒன்று இருக்குது. ஊருக்கு கிளம்புனாலே மழை வந்து எங்களுக்கு பெஞ்சிரும். அந்த மாதிரி அன்றைக்கும் நல்லா மழை தான். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் எங்கள் கூட தான் வந்திருந்தாங்க காரில். ஸோ இப்படியே சென்னையிலேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு.
யாரெல்லாம் போனோன்னா, அத்தையை வந்து நாங்கள் கொடியேற்றுறதுக்கு ஊருக்கு போகும்போதே அத்தையை வந்து ஊரில் விட்டுட்டோம். நான், அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டு, அப்புறம் என்னோடய பசங்க. பின்னாடி இருக்கிறது எங்களோட பழைய டிவியை வந்து நாங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அங்கே சும்மா தான் இருக்குது அப்படின்னோடனே ஊருக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்படியே மறுபடி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வண்டியை நிப்பாட்டினோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடையில் நிப்பாட்டோம். சைவ சாப்பாடுனோடனே கீழே இறங்குன இதுக்கு வந்து அப்படியே வண்டியில் ஏறி திரும்ப போயிட்டோம். திரும்ப தலப்பாக்கட்டு பிரியாணி இருந்தது. சரி போவோம் சொன்னோன்னா கரெக்டாக நாங்கள் போகிறோம், கடை க்ளோஸுன்ட்டாங்க. சரி அப்படியே பக்கத்தில் இருந்த கடைக்கு போவோம். அப்புறம் வந்து எல்லாருமே ரைஸு, பரோட்டா அந்த மாதிரி வாங்கி எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. காலைல சூரிய உதயம் வந்துச்சு. அப்படியே அழகாக இருந்து பார்க்க. ஸோ அதை ஒரு கிளிப் எடுத்தேன் பார்த்துக்கோங்க. நல்லாவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த கிளைமேட் அழகாக இருந்துச்சு, இயற்கை செமையாக இருந்துச்சு. அப்புறம் ஊருக்கு போவே அங்கங்கன்னு இடையில வந்து தூக்கம் வருதா, அதனால எல்லாம் டீ குடிக்க அப்படின்னு வண்டி நிப்பாட்டினால ஊருக்கு வர வந்து கரெக்டாக 7:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கும் எங்கள் ஊர் தான். ஸோ அவங்க வந்து முன்னாடி இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு போகணுன்ட்டு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் தான், ஊருக்குள்ளே தான். ஸோ அப்படியே நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோஸில் பார்க்கலாம்.